அதாவது பதினாறு ஆண்டுகளாக அவங்க ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினாங்க. இவங்களோட வாழ்க்கையிலிருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, வணக்கம், என் பெயர் மேகா. நான் இன்னைக்கு இந்தியாவோட இரும்பு பெண்மணியான இரோம் ஷர்மிளா சானுவை பத்தி சொல்ல போறேன். இவங்க மார்ச் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல பிறந்தாங்க. இவங்க ஒரு மனித உரிமை போராளி, சமூக ஆர்வலர் மற்றும் ஒரு சிறந்த கவிஞர். நவம்பர் ரெண்டு ரெண்டாயிரம் மணிப்பூர்ல நடந்ததுதான் மலோம் படுகொலை. இதுக்கு அதிகாரம் கொடுத்த Armed Forces Special Power Act என்ற சட்டத்தை அவங்க அழிக்க முடிவு செஞ்சாங்க. அதனால அவங்க ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு, அதாவது பதினாறு ஆண்டுகளாக அவங்க ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினாங்க. இந்த போராட்டத்துல அவங்களால ரொம்ப முடியாத நாட்கள்ல அவங்க தற்கொலை பண்ண முயற்சி சொ- செய்யறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள சிறையில போட்டுட்டு வலுக்கட்டாயமா அவங்களுக்கு ஒரு குழாய் வழியா சாப்பாடு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அவங்கள வெளியில விட்டுருவாங்க. இப்படி அவங்கள சிறையில போட வெளியில விட, சிறையில போட வெளியில விட, அவங்களோட பதினாறு ஆண்டுகள் அவங்களோட வாழ்க்கையில இப்படி போராட்டமாவே போயிடுச்சு. கடைசியில அவங்க முடிவு செஞ்சாங்க, அவங்க என்ன பண்ணாலும் அவங்கனால இந்த சட்டத்தை அழிக்க முடியாதுன்னு. அதனால அவங்க யோசிச்சாங்க, ஒருவேளை நம்மளுக்கு ஒரு அரசியல் பதவி இருந்துச்சுன்னா நம்மளால இந்த சட்டத்தை ஒன்றும் சுலபமா அழிக்க முடியும்னு. அதனால அவங்க அடுத்த ஆண்டு மணிப்பூர் தேர்தல்ல நின்னாங்க நின்னாங்க. ஆனா அவங்களுக்கு வெறும் தொண்ணூறு வாக்குகள் தான் கிடைச்சிச்சு. அதனால அவங்க அரசியல்ல இருந்து விலகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட நண்பர் ஒருத்தவங்களை கல்யாணம் செஞ்சுட்டு இப்போ பாண்டிச்சேரியில தான் இருக்காங்க. இவங்களோட வாழ்க்கையில இருந்து நான் என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னா, மத்தவங்களுக்காக தன் வாழ்க்கையை தியாகம் செய்யற அந்த தியாக குணமும், இடைவிடாமல் போராட்டம் செய்யற அந்த போராட்ட குணமும் நான் கத்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.